Hi guys, இன்றைக்கி ரொம்ப சீரியஸாக ஒரு டாபிக் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபார் ஆல் those இந்த ஸ்கூலிங்லாம் முடிச்சுட்டு BSc எடுக்கலாமா இன்ஜினியரிங் எடுக்கலாமா அப்படின்னு கன்ஃபியூஷனில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம கூட பிஜி பண்ணுறாங்க ஒரு அக்கா, MBA பண்ணுறாங்க. அவங்க BSc தான் படித்தாங்க. அவங்க கிட்ட கேட்போம் BSc பற்றி ஸ்கோப்லாம் எப்படி இருக்குக்கா சொல்லுங்கள்.
நான் வந்து BSc physics படித்தேன். ஆனாலுமே BSc எடுக்கிறத விட இன்ஜினியரிங் எடுக்கிறது எனக்கு கொஞ்சம் பெட்டராக தான் தெரியுது. BSc physics இப்போ சயின்ஸ் இதை எடுத்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் எல்லாமே இருக்கும். ஃபிசிக்ஸ் வந்து கொஞ்சம் டஃப் தான். மேத்தமெட்டிக்ஸ் எடுத்தாலுமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வராது. அதே பிகாம் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னாவே MBA side வந்து போகலாம். MBA side எப்படி MBA side போனாங்கன்னா ஒரு கம்பெனி, டாப் கம்பெனி இந்த மாதிரி HR, finance, marketing இந்த மாதிரி நீங்கள் போகலாம். நீங்கள் ஆர்ட்ஸில் எடுக்கணும்னா பிகாம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு MBA படிக்கலாம். இல்லை எங்களுக்கு BSc physics இந்த மாதிரி தான் வேணும், அந்த மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா அது வேண்டாம், இன்ஜினியரிங் படிங்க.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
நான் வந்து ஃபிசிக்ஸ் படித்ததுனால எனக்கு எதுவுமே செட் ஆகல. நம்ம BSc physics முடிச்சுட்டு MSc physics வந்தோம்னா அது வந்து ஒரு டீச்சிங் லைனில் தான் போகும். அந்த டீச்சர்ஸ்க்காக நிறைய வேக்கன்சி இப்போ நிறைய இருக்குது. எதுக்குமே டெட்டு, TRB இதுக்கு நிறைய வேக்கன்சி இருந்தாலுமே ஆனால் நான் படித்த பீப்புள்ஸ் வந்து எஜுகேஷனில் நிறைய இருக்காங்க. அதனால நம்ம வந்து கொஞ்சம் இந்த சைடு IT side வரலாம் அப்படின்றதுக்காக தான் நான் MBA வந்தேன்.
ஓ, இப்போ நீங்கள் ஃபிசிக்ஸ் எடுத்துட்டு இப்போ IT side போகலான்னு சொல்லிட்டு MBA எடுத்தீங்க.
ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு IT அந்த மாதிரி தான் எடுக்கணும்னா இன்ஜினியரிங்கே போயிடுங்க.
இன்ஜினியரிங்கே போயிடுங்க. நான் தான் தெரியாமல் அப்போ எனக்கு வந்து டெசிஷன் எடுக்க தெரியல, யாரும் சொல்லவும் இல்லை. அதனால நான் ஒரு கோர்ஸ் படித்தேன். அதனால் இப்போ இப்படி வரலான்னு சொல்கிறதுக்காக தான் நான் கிராஸ் மேஜரில் தான் படிச்சுட்டு இருக்கேன்.
கிராஸ் மேஜர்னா
பிகாம் படித்தா தான் MBA படிக்கலாம், இல்லை BBA படிச்சுட்டு MBA படிக்கலாம். நான் படித்தது ஃபிசிக்ஸ், நான் கிராஸ் மேஜர் MBA.
அப்படியும் பண்ணலாமா?
பண்ணலாம்.
அப்போ இன்ஜினியரிங் பண்ணிட்டும் MBA பண்ணலாம்ல?
பண்ணலாம்.
அப்போ நீங்கள் இன்ஜினியரிங் பண்ணிட்டு MBA பண்ணுறது பெட்டர்ன்றீங்களா?
இப்போ MBA இன்ஜினியரிங் படிச்சீங்கன்னா நம்ம ஒரு MNC கம்பெனியே போனோம்னாலே அங்கே ஒர்க் தான் பண்ண முடியும். ஒரு எப்படின்னா என்ன சொல்லுவாங்க, அது ஒர்க் பண்ணுறது எம்ப்ளாயாக தான் ஒர்க் பண்ண முடியும்.
ம் ம்
அதே நீங்கள் MBA வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் HR mark அந்த மாதிரி கொஞ்சம் HR அந்த மாதிரி இதுக்கு போகலாம். அவ்வளோதான்.
இப்போ இன்ஜினியரிங் பண்ணால் வேர்த்னு சொல்கிறீங்களா? 4 வருஷம்னாலும். ஆனால் பிஎஸ்சிக்கெலாம் fees, BSc engineering fees compare பண்ணுறப்ப
ஃபீஸ் கம்மி தான் பிஎஸ்சிக்கு. ஆனால் இன்ஜினியரிங்க்கு ஃபீஸ் ஓவராக இருந்தாலுமே அந்த 4 இயர் முடிச்சு அந்த 4th இயரில் ப்ராஜெக்ட் அது இது போவீங்க.
ம் ம்
அப்புறமா நீங்கள் கம்பெனி டைரெக்டாக போயிடலாம். நீங்கள் BSc physics முடித்தாலுமே ஒரு நார்மலாக ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் போனாலுமே அங்கே 10,000 இந்த மாதிரி தான் தருவாங்க. நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும். நம்ம என்னதான் போட்டாலுமே அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது அந்த ஸ்கூலுக்கு.
ம்
அது நீங்கள் கம்முன்னு இன்ஜினியரிங் படிச்சுட்டு இப்படி போகலாம்ல அப்படின்னு என்னுடைய கெஸ்.
இன்ஜினியரிங் படித்தா நல்ல சேலரியும் இருக்கும், ஸ்கோப்பும் இருக்கும்.
அவங்கவுங்க
நீங்கள் என்ன சொல்கிறீங்க மேடம்? ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது இன்ஜினியரிங்?
இன்ஜினியரிங்.
சிரிக்காதீங்க. எப்படின்னா BSc விட இன்ஜினியரிங் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இது ஒரு 4 year course and comparatively அது 3 இயர்ஸ் தான் பண்ணுவோம் BSc எதுவாக இருந்தாலுமே. பே ஸ்கேல் வந்துட்டு அதிகமாக இருக்கலாம். எப்படி சொல்கிறது, இங்கே வந்துட்டு கேபிட்டல் அதிகமாக போடுற மாதிரி இருந்தாலும் இது வேர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன் இன்ஜினியரிங் பண்ணால். Because இது வந்துட்டு ஒரு ப்ராப்பர் யூஜி டிகிரி. இதுவே வந்துட்டு BSc அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஃபர்தராக நீங்கள் வந்துட்டு பிஜி அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணிங்கன்னா தான் you will get validated ப்ராப்பராக. அதுக்காக அதுக்கப்புறம் you have to search job, அதுக்கப்புறம் பிஹெச்டி அந்த மாதிரி படிச்சுட்டே போயிட்டே இருக்கணும். Which will be ரொம்ப என்ன சொல்கிறது, it will be complicated. அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஈஸியாக இன்ஜினியரிங்கில் ஒரு யூஜி மட்டும் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்துட்டு you can settle in job. Not necessarily நீங்கள் கண்டிப்பாக எம்டெக் பண்ணி தான் ஆகணும் அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு அப்போ தோணுச்சுன்னா நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா யூஜி is well enough அந்த மாதிரி. So I feel like engineering is better. நீங்கள் என்ன சொல்கிறீங்கக்கா?
ஓகே தான், பெட்டர்.
ஆமாம், அதனால் இன்ஜினியரிங் எடுக்கிறது மோஸ்ட்லி பெட்டர். இப்போ தமிழ்நாட்டிலலாம் இருக்கீங்கன்னா கவுன்சிலிங்கில் போடுறது அதை விட பெட்டர். ஏன்னா நீங்கள் கவுன்சிலிங்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் கிடைக்கும், அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சம் ரிடக்ஷனும் இருக்கும். அதனால கவுன்சிலிங்கில் போகிறது பெட்டர். அண்ட் நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்குலாம் 7.5னு ஃபீஸே வாங்க மாட்டாங்க. அதனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கம்பல்சரி இன்ஜினியரிங் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர்.